அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 1 மற்றும் 2வது இறை வார்த்தை. அப்படியானால் மற்றவர்களை விட யூதர்கள் பெற்றுள்ள சிறப்பு என்ன? விருத்த சேதனத்தால் அவர்களுக்கு பயன் என்ன? எல்லா வகையிலும் அவர்கள் பெரும் பயன் பெற்றுள்ளார்கள். முதலாவது, கடவுளின் வாக்குகள் அவர்களிடமே ஒப்படைக்கப்பட்டன என்று புனித பவுல் இங்கு குறிப்பிடுகிறார். மற்ற மக்களை விட யூதர்கள் சிறப்பு பெற்றவர்களா என்ற கேள்வியை எழுப்பி மற்ற மக்களை விட யூதர்கள் சிறப்பு பெற்றவர்களே என்ற பதிலையும் புனித பவுல் இங்கு தருவதை நாம் பார்க்கிறோம். ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, முதலாவதாக இந்த உலகில் வாழும் எல்லா மக்கள் இனங்களிலும் கடவுள் இந்த யூதர்களை தான் தன் சொந்த பிள்ளைகளாக, தன் சொந்த ஜனமாக, உரிமை சொத்தாக தெரிந்து கொண்டார். இதுதான் யூதர்கள் மற்ற மக்களை விட பெற்ற முதல் சிறப்பு அம்சம். இரண்டாவதாக, ஆசீர் நிறைந்த வாக்குத்தத்தங்களை முதலாவது பெற்றுக்கொண்ட மக்கள் யூதர்கள் என்பதால் யூதர்கள் மற்ற மக்களை விட பெற்ற இரண்டாவது சிறப்பு அம்சமாக இது இருக்கிறது. ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, எகிப்தின் அடிமை தலையிலிருந்து இந்த மக்களை விடுவித்து பாலும் தேனும் பொழியும் கானான் தேசத்திற்கு அழைத்து செல்லவே நான் இறங்கி வந்தேன் என்று கடவுள் மோசேயை பார்த்து சொல்வதாக விடுதலை பயணம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. அடிமை தலையிலிருந்து உரிமை குடிமக்களாக வாழக்கூடிய ஆசீர் நிறைந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்ட மக்கள் இந்த யூதர்கள். இந்த யூதர்கள் பெற்றுக்கொண்ட முதல் ஆசீர் நிறைந்த வாக்குத்தத்தம், அடிமைகளாக வாழும் நீங்கள் பாலும் தேனும் பொழியும் கானான் தேசத்திற்கு சென்று அங்கு நீங்கள் உரிமை மக்களாக வாழ்வீர்கள் என்ற ஒரு ஆசீர் நிறைந்த வாக்குத்தத்தத்தை தான் கடவுள் இந்த யூதர்களுக்கு முதன் முதலாக கொடுக்கிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஆபிரகாமின் வழிமரபினராகிய இந்த யூதர்கள் கானான் தேசத்தை உரிமையாக்கிக் கொள்வார்கள் என்பதை கடவுள் முன்கூட்டியே ஆபிரகாமுக்கு தெரிவிப்பதாக தொடக்க நூல் 15ஆம் அதிகாரம் 12 முதல் 16 இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அங்கு கடவுள் ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், இந்த நாட்டை நீ உரிமையாக்கிக் கொள்வாய் என்று சொல்லுகிற போது ஆபிரகாம் கடவுளை பார்த்து, ஆண்டவரே, இந்த நாட்டை நான் உரிமையாக்கிக் கொள்வேன் என்று நான் எப்படி அறிவேன் என்று கேட்கிற போதுதான் கடவுள் அழகாக பதில் சொல்லுகிறார். தொடக்க நூல் 15ஆம் அதிகாரம் 12 முதல் 16 வரை உள்ள இறை வார்த்தைகளில் ஆபிரகாமுக்கு ஆழ்ந்த தூக்கம் வரும்படி செய்த கடவுள் ஆபிரகாமோடு பேசுகிறார். உன் வழிமரபினர் தங்களுக்கு சொந்தமில்லாத நாட்டில் 400 ஆண்டுகள் அவர்கள் அடிமைகளாக இருப்பார்கள். அவர்களை அடிமைப்படுத்திய நாட்டிற்கு நான் தீர்ப்பு வழங்கி அவர்களை அங்கிருந்து மிகுந்த செல்வத்தோடு நான் அழைத்து வருவேன். உன் வழி மரபினர் 4ஆம் தலைமுறையில் இந்த கானான் தேசத்தை உரிமையாக்கிக் கொள்வார்கள் என்று சொல்லுகிறார். ஏன் 4ஆம் தலைமுறையில் ஆபிரகாமின் வழிமரபினர் கானான் தேசத்தை உரிமையாக்கிக் கொள்வார்கள் என்றால், அங்கு வாழுகிற எமோரியரின் தீமைகள் இன்னும் நிறைவு பெறவில்லை என்று கடவுள் ஆபிரகாமை பார்த்து சொல்வதாக தொடக்க நூல் 15ஆம் அதிகாரம் 16ஆம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. கானான் தேசத்தில் வாழ்ந்து வருகிற எமோரியர்கள் கடவுளின் கட்டளைகளை மீறி நெறிக்கேடாக செயல்படுகிறார்கள். அவர்கள் தீமையான செயல்கள் செய்கிறார்கள். ஆனால் கடவுள் அவர்கள் மனம் மாற வேண்டும் என்று 400 ஆண்டுகள் காத்திருப்பதாக இந்த இறை வார்த்தைகள் சொல்லுகின்றன. 400 ஆண்டுகள் காத்திருந்த கடவுள் அவர்கள் மனம் மாறாமல் அவர்கள் மீண்டும் பாவ வாழ்க்கை வாழ்வதை அறிந்து, அவர்கள் பாவம் நிறைவு பெற்றதை அறிந்து கடவுள் அவர்களை தண்டித்து அவர்களை அழித்து அந்த நாட்டை ஆபிரகாமின் வழிமரபினருக்கு கொடுக்கிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கிறது. பாவிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது கடவுளின் விருப்பம் அல்ல, மாறாக அவர்கள் மனம் மாறி வாழ்வு பெற வேண்டும் என்பதுதான் தன் விருப்பம் என்று ஆண்டவர் சொல்வதாக எசேக்கியேல் இறை வாக்கினரின் புத்தகம் 33ஆம் அதிகாரம் 11ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, தான் படைத்த எந்த ஒரு மனிதரும் அழிந்து போக வேண்டும் என்று கடவுள் விரும்பவில்லை. மாறாக தான் படைத்த மனிதர்கள் மனம் மாறி வாழ்வு பெற வேண்டும் என்று தான் கடவுள் விரும்புகிறார் என்று இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக சொல்லுகின்றன. எனவே தான் 400 ஆண்டுகள் எமோரியர் மனம் மாற வேண்டும் என்று ஆண்டவர் காத்திருக்கிறார். புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் இறை வார்த்தையில் தெளிவாக சொல்வார், நீங்கள் மனம் மாற வேண்டும் என்று கடவுள் பொறுமையோடு காத்துக் கொண்டிருக்கிறார். அவர் பொறுமையை நீங்கள் உதாசீனப்படுத்தாதீர்கள் என்று சொல்லுவார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு கொடுக்கிற தெளிவான ஆவிக்குரிய சிந்தனைகள். தான் படைத்த எந்த ஒரு மனிதரும் அழிந்து போகக்கூடாது, மாறாக தான் படைத்த மனிதர்கள் மனம் மாறி வாழ வேண்டும் என்று கடவுள் விரும்புகிறார் என்று இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, தான் படைத்த எல்லா மனிதர்களும் மீட்பு பெற வேண்டும் என்று கடவுள் விரும்புவதால் முதலாவதாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாம் மனம் மாறி அது நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வோம். இரண்டாவதாக மனம் மாறாத மற்ற மக்களுக்காக ஜெபித்து அவர்களும் மனம் மாறி அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நாம் செயல்படுவோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் இறுதி மூச்சு உள்ள வரையிலும் உமக்குகந்த பரிசுத்தமான தூய மக்களினமாக வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, உம்முடைய திருவுள்ளத்தை அறிந்த நாங்கள் இந்த உலகில் எல்லா மக்களும் மீட்பு பெற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பாரத்தோடு ஜெபித்து இந்த உலகில் ஒளியின் மக்களாக நாங்கள் விளங்குகிற போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் இவர்கள் மன மகிழ்ச்சியோடும் மன நிறைவோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.